கர்த்தர் நல்லவர். இன்னைக்கு ஒரு கேள்வி, நான் நீதியாக வாழ்ந்து என்ன பிரயோஜனம் அப்படிங்கிற ஒரு விரக்தியோட ஒரு கேள்வியோடு இருக்கீங்களா? நான் நல்லது தான் செய்கிறேன், நான் யாருக்கும் எந்த தீமையும் செய்யலை, எனக்கு ஏன் இப்படி எதுவுமே நல்லது நடக்க மாட்டேங்குது, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கு, என்ன நீதியாக வாழ்ந்து என்ன பிரயோஜனம் அப்படிங்கிற ஒரு ஒரு விரக்தியோட கேள்வியோட இருக்கீங்களா? கர்த்தர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்கிற வார்த்தை சங்கீதம் பதினொன்று ஏழு, கர்த்தர் நீதி உள்ளவர், நீதியின் மேல் பிரியப்படுவார், அவருடைய முகம் செம்மையானவனை நோக்கி இருக்கிறது. ஆமேன். உங்கள் கூட இருக்கவங்களே சொல்கிறாங்களா, பிழைக்க தெரியாத மனுஷன்யா நீ, இந்த காலத்துலலாம் இப்படிலாம் இருந்தால் பிழைக்க முடியுமா, வாழ முடியுமா, என்னையா ஆளு நீ அப்படி சொல்கிறாங்களா? இல்லை இல்லை, வசனம் சொல்லுது, கர்த்தர் நீதி உள்ளவர், அவர் நீதியின் மேல் பிரியப்படுவார். அவருடைய முகம் யாரை நோக்கி இருக்கான்? செம்மையானவனை. உண்மையாக இருக்கீங்களா? கர்த்தருக்கு பிரியமாக உண்மையாக நடக்கிறீங்களா? யாருக்கும் தீமை செய்யாமல் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? அவருடைய ஆண்டவருடைய முகம் உங்களை நோக்கி இருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்கள் ஆண்டவருடைய நேரடி கண்காணிப்பில் இருக்கிறீங்க. இருபத்தி நாலு மணி நேரம் அவருடைய முகம் உங்களை கவனிக்குது. அவர் உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கிறார். நீங்கள் எங்கே போகிறீங்க, எங்கே இருக்கீங்க, உங்களுக்கு எப்போ என்ன எப்போ நன்மை செய்யலான்னு அவர் காத்துக்கிட்டு இருப்பார். என் பிள்ளைக்கு ஏதாவது நான் செஞ்சே ஆகணும், அவன் எப்படி நீதி, ஏன்னா நீதியின் மேல் அவர் பிரியப்படுறார். அதுக்கு முந்தின வசனத்தில் துன்மார்க்கனை அவர் உள்ளம் வெறுக்குதான். துன்மார்க்கனை எப்படி வேணால் வாழலாம், எப்படி வேணால் சம்பாதிக்கலாங்கிற மனம் போன போக்கில் போகிறவங்கள கர்த்தர் என்ன பண்ண உள்ளத்திலே வெறுக்கு, அவங்க பக்கம் அவர் திரும்பவே மாட்டார். ஆனால் நீதியாக நடக்கிறவங்க, செம்மையாக நடக்கிறவங்களுடைய நோக்கி தான் அவருடைய முகம் இருக்கான். கர்த்தருடைய நேரடி கண்காணிப்பில் நீங்கள் இருக்கீங்க, கலங்காதீங்க. அவர் உங்கள் நீதியில் பிரியமாக இருக்கார். உங்களுக்கு செய்ய வேண்டிய நன்மையை நிச்சயமாக செய்வார். சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் இந்த வார்த்தையின்படி உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.